வருகிறது. ஆதமங்கலம் புதூர்னா எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, நாங்க போன்ல பேசுறோம். அந்த மாதிரி அருமையான ஒரு தாய் வீட்டு சீரானதை எடுத்து எனக்கு அன்பளிப்பு கொடுத்து கொடுங்கம்மா, ஆயிரம் ரூபாய் வைக்கணும், கம்முன்னு நின்று. நம்ம சேனல்ல இன்றைக்கு விறுவிறுப்பாக நம்முடைய ஆதமங்கலம் புதூர் கிராமமானது பெருமையாக கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறது. நிறைய நாடகம் வேற, இவ்வளவு ஜனமா இந்த மன்றத்தை கண்டுகளித்தது. ஜனத்தை நாங்க எங்கெங்கயோ பார்த்திருக்கோங்க, நாடகம் பார்த்தது. ஆனா இத்தனை ஜனம் கூட்டமா இருந்து
ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் பார்த்துருக்காங்க இந்த மன்றம்.
ஆமா, அந்த மாதிரி நம்ம வீடியோஸ் நம்ம ஊரை சார்ந்த பெருமை இன்னும் இருக்கிறது. ஆ ஐயா நம்மளுடைய அருமையான நம்முடைய
ஆதமங்கலம் புதூர்.
திருவண்ணாமலை மாவட்டத்திலே இருந்து இன்னும் திருமண திருவண்ணாமலை மாவட்டம் ஆதமங்கல புதூர் என்று சொல்லக்கூடிய அருமையான கிராமம். அன்பு மீண்டும் மீண்டும் எங்களுக்கு அருமையான இந்த சந்திரம்ம நாடக மன்றத்திற்காக அழைப்பு கொடுத்து இந்த மன்றம் வளர்வதற்கு காரணமாக இருந்த பெரியோர்களுக்கும் நம்முடைய கிராம மக்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எங்க ஐயா சக்கரபாணி ஐயா, ஐயா வரலையா? வாங்க வாங்க, இந்த வீடியோ போடணும் ஐயா, வாங்க ஐயா, நிறைய பேர் பாக்குறாங்க, வாங்க வாங்க. இந்த அருமையான மன்றத்தை அப்படி இன்னைக்கு நாங்க யூடியூப் சேனல்ல மறுபடியும் அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதே நல்ல தங்காள் சரித்திரம் மிக விமர்சனமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான தாய் வீட்டு சீரானது நான் பெற்றுக் கொள்கிறேன். ஆதமங்கல புதூர் கிராமத்திலே தாய் வீட்டு சீரானது நல்ல தங்காளுக்கு வாரி வழங்குகின்ற காட்சியை ஐயா கொடுங்க. எத்தனை கோடி கோடியாக பணத்தை சேர்த்தாலும் அது செலவழிந்து விடுகிறது. நாம் சேர்த்து வைத்த பேரு நல்ல பேரு. என்னவோ பிறந்தானே வாழ்ந்தா செத்துட்டான்ற வாழ்த்தை விட ஒரு மனிதன் அவர் எப்படி வாழ்ந்தார் என்று மக்கள் மனசுல நாம நிற்கணும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்னு ஐயா புரட்சி தலைவர் ஐயாவுடைய பாடலிலே வரும். அந்த மாதிரி வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, கற்றது கை மண் அளவு கல்லாதது உலக அளவுன்னு சொன்னாங்க. நமக்கு மட்டும்தான் தெரியும் நாம நினைக்க கூடாது. நம்மளை விட பெரிய ஆளுங்களா இருக்காங்க. எங்க ஐயா பாருங்க, இளையராஜா ஐயா அழகா பாடுவாரு. சும்மா ஒரு ரெண்டு ஒரு வரியாவது எங்களுக்காக பாடணும் அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம் ஐயா. ஒரு ரெண்டு வரி கண்டிப்பா நீங்க பாடணும். நான் பாட வச்சேன். கண்டிப்பா இந்த மேடையில நீங்க பாடணும். அப்பேற்பட்ட அருமையான கிராமத்தை மறக்க முடியாது என்று அண்ணன் கொடுத்த ஏழு மணி சீதனத்தோடு என் தாய் வீட்டு சீராகாத மங்களப்பூர் என்று சொல்லக்கூடிய அருமையான கிராமத்தை சார்ந்தவர்களும் பெரியோர்கள் எல்லாம் மேடைக்கு வந்து அப்பா தாய் வீட்டு மஞ்சள் குங்குமம் எனக்கு கொடுத்த அந்த குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு ஆலமரம் விழுதுகளை போன்று அருமையாக நம்முடைய மனம் இடங்களெல்லாம் வாழ வேண்டும் என்று மனசு நிறைந்து வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க.